Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வந்த ஜமாபந்தி நிறைவு நாள் நிகழ்வு நடைபெற்றது. கோட்டாட்சியர் சுரேஷ் தலைமையில் வட்டாட்சியர் அருள்ஜோதி மற்றும் தனி வட்டாட்சியர்கள் பங்கேற்றனர். 94 வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்று மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா என பல்வேறு கோரிக்கைகள் குறித்து மனுக்கள் நாள்தோறும் அளித்தனர். இவற்றில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு அதிகப்படியான மனுக்கள் வரப்பட்டுள்ளதாக வட்டாட்சியர் அலுவலகம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 962 மனுக்களும் ஒவ்வொன்றாக பிரிக்கப்பட்டு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கோட்டாட்சியர் சுரேஷ் தெரிவித்துள்ளார். நிறைவு நாளில் சீர்காழியில் உள்ள 129 ஆண்டுகள் பழமையான அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்க முற்படும் போது பஞ்சம் நிலம் என கூறி சிலரால் தடுக்கப்படுவதாகவும், ஆகையால் விளையாட்டு மைதானத்தை உரிய அளவீடு செய்து சுற்றுச்சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளி தலைமை ஆசிரியர் அரியுரை நம்பி தலைமையில் ஆசிரியர்கள் மனு அளித்தனர்.